Hello hello, okay right. தற்சமயம் இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு
இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களங்காண காத்துக் கொண்டிருக்கின்றார் காடனேரி புல்லூர் நாயம்மன் வேமாவபா. காடனேரி வேமாவபா.
அண்ணே கொஞ்சம் லேட் பண்ணாம கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே. லோக்கல் டீமே ஒத்துழைக்கலைன்னா எப்படிண்ணே?
தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் PVS பஞ்சாங்கம் சேகர் அவர்களது மறை காலை.
அண்ணே ராயல் பர்னிச்சர் ஹோம் உங்க மாட்டை வாடிவாசல் கொண்டாங்க. ராயல் பர்னிச்சர் ஹோம் கிருஷ்ண கோனார் மாட்டை வேகமா வாடிவாசல் கொண்டாங்க.
அந்த காலையினை கட்டாயம் பொடுத்திய தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். வடமாடு நிகழ்ச்சி என்றாலும் வாடி வாசல் என்றாலும் மதுரை மண்ணிற்கு தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கருப்பாயூரணிக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் சிங்கம்புணரி அருகாமையில் உள்ள சொக்கலிங்கபுரத்தை சேர்ந்த PVS பஞ்சாங்கம் சேகர் மாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாலை நேரத்திலே நீங்கள் கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் கருப்பாயூரணிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக என்னப்பா எக்ஸ்போர்ட் வியாபாரியா? எக்ஸ்போர்ட் மாம்பழ வியாபாரி சிங்கப்பூர் மலேசியா. என்னப்போ எக்ஸ்போர்ட்னு சொல்லிட்டு 201 கொடுக்குறிய? 201 செல்லாத, 500 ரூபா கொடுத்தா பரவாயில்ல. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாம்பழ வியாபாரி சிங்கப்பூர் மலேசியா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 வழங்கி சிறப்பிக்க உள்ளாரா. சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் கருப்பாயூரணிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு எங்களுக்கு மிக சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு கொடுத்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை அரசு அதிகாரிகளுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தம்பி கொஞ்சம் வேகமா மெடிக்கல் போடுங்க. இறுதி சுற்று நிகழ தம்பி பேர் என்ன? பேர் எழுதி கொடுத்துருக்கியா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெரியாம்பளை மாம்பளை அவர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். அந்த சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் PVS பஞ்சாங்கம் சேகர் அவர்களுக்கு பெருமை சேர்த்துடவா? மதுரை மாவட்டம் கருப்பாயூரை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றார் மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்தை சேர்ந்த PVS பஞ்சாங்கம் சேகர் அவரது மறை காலை. அந்த காலையை எப்படி பிடித்த பரிசுத்தை வென்று என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே, ஜல்லிக்கட்டு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் கருப்பாயூரை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பல்வேறு வாடிவாசல்களிலே சிறப்பு பரிசுகள், கார், மோட்டார் சைக்கிள், எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை தட்டி சென்ற அன்பு தம்பி கார்த்திக் ஒரு ஓப்போடு பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே கருப்பாயூருக்கு தனி சிறப்பை பெற்ற கருப்பாயூரை சேர்ந்த ஐயன்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே அண்ணே ராயல் பர்னிச்சர் மாட்டு உரிமையாளர் உங்க மாட்டை வாடி வந்து கொண்டாங்கண்ணே. இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற ராயல் பர்னிச்சர் ஹோம் உரிமையாளர் கிருஷ்ணகோடார் அவரது காலையை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு போர் அழைக்கப்படுகிறார். இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும், காவல்துறை அதிகாரிகளுக்கும், வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும், 108 ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கும், தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கும், கல்லல் காவல்துறையுடைய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், எங்களுக்கு முழு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கும், சிறப்பான முறையிலே காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சிக்கு ஆக்கமும் ஊக்கம் அளித்துக் கொண்டிருக்கின்ற தேவகோட்டை தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கும், கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும், மாடுபிடி வீரர்களுக்கும், செம்பனூர் அரசு ஆரம்ப சுகாதாரத்துடைய டாக்டர் குழுவினர்களுக்கும், கல்லல் கால்நடைத்துறை அதிகாரிகளுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற சகுந்தலா ஆடியோ நிறுவனத்தார்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை காலை முதல் மாலை வரை மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லல் நகர் கோதை பேக்கரி சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லல் நகர் கோதை பேக்கரி உரிமையாளர் ருத்ரன் அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 1 அல்ல 2 அல்ல 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். எங்க பாத்துருவோம் பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் கருப்பாயூரணிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இதுலயா போட்டி?
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றார். மாட்ட விட்டுக்கு மாட்ட விட்டுக்கு. கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதா அறிவிக்கப்படுகிறது. அப்ப அடுத்த மாட்ட கொண்டாங்க தம்பி. காடனேரி டீம் உள்ளாங்க. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற பனங்குடி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில்.